சார் வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திங்க சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். நான் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு விவசாயி. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தாலுக்கா Tirumalaipatty கிராமத்தை சேர்ந்த ஒரு விவசாயி. நான் இதுக்கு முன்னாடி விவசாய வேலைகள் நான் அப்பா காலத்திலேருந்து செஞ்சிட்ருக்காங்க. இப்போ வந்து அப்பாவுக்கு பிறகு நான் வந்து விவசாய ஆடு மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு எல்லாம் சேர்த்துக்கிட்டு விவசாய வேலைகள் செஞ்சிட்ருக்கிறேன். எனக்கு இருக்கக்கூடிய நிலம் வந்து ஒரு 2.5 ஏக்கரா நிலம் இருக்குது. இந்த 2.5 ஏக்கரா நிலத்தில் வந்து நான் வந்து தீவன சாகுபடி மட்டுமே பண்ணிகிட்ருக்கேன். தீவன சாகுபடி, மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இதை மூணு மட்டுமே நான் வந்து சிறப்பாக பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ என்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த தீவனம் வந்து கோ 4 ரகங்கிற ஒரு தீவனம். இன்றைக்கி வந்து ஆடு மாடுகளுக்கு வந்து பசுந்தீவனம் அப்படின்னு ரொம்ப ஒரு முக்கியத்துவமாக வாய்ந்ததாக போயிடுச்சு. பசுந்தீவனம் கொடுத்து பால் பீசுறது தான் பெஸ்ட்டும் கூட. நிறையா பசுந்தீவனத்தை குறைவாக கொடுத்துட்டு அடர் தீவனம் நிறையா கொடுக்குறாங்க. அதை விட பெஸ்ட்டு பசுந்தீவனம் நிறையா கொடுத்து நம்ம வந்து சிறப்பாக பாலை உற்பத்தி பண்ணும்போது நான் வந்து டெஸ்ட்டை எடுத்து ஆராய்ச்சியில் பண்ணி நான் நல்ல முறையாக பண்ணிகிட்ருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த கோ 4 ரகம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 2 மாதம்தான் ஆகுது. இதை நான் வந்து விதைக்காக தான் விட்டுருக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு அடி 2 அடி வளர்ந்த பிறகு தமிழ்நாடு பூரா எனக்கு விற்பனைக்கு வாய்ப்புக்கு நிறையாவே இருக்குது. நான் ஆன்லைன் நிறையா சப்ளை பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு வந்து நாமக்கல் KVKல எனக்கு இதுக்கான பயிற்சிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த பயிற்சிகள் நான் எடுத்துக்கிட்டு நான் வந்து கோ 4 தீவனக்கரணை, அடுத்தது இன்னும் வேறு பசுந்தீவனங்கள்லாம் என்கிட்ட இருக்கிறதெல்லாம் விதைகள் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் என்னோடய கோ 4 தீவனக்கரணை வந்து இது ஒரு 2 மாதம் ஆன தீவனக்கரணை நான் வந்து இப்போ அடுத்தது எனக்கு விற்பனைக்கு நான் தயாராகவும் இருக்குது. இது இல்லாத மற்ற இது முதிர்ந்த ஒரு 6 மாதம் விளைச்சல் உள்ள கரணைகளும் இருக்குது. அந்த கரணையை நான் இப்போ வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கிறேன். நேரடியாக கேட்குறாங்க, அவங்க பணத்தை போட்டு விட்றாங்க. உடனடியாக அதுக்கு மறுநாளே வந்து அவங்களுக்காக எவ்வளோ கரணையோ அந்த கரணையை வந்து நான் சுத்தப்படுத்தி கட்டிங் பண்ணி கரணைங்கிற முறையில் சாக்கில் பேக் பண்ணி டிரான்ஸ்போர்ட்டில் அவங்க அட்ரஸ் எல்லாம் போட்டு விட்ருவேன். நீட்டாக அவங்க போட்டுட்டு அவங்கக்கிட்ட போட்டு விட்டு மட்டும் இல்லை, போட்டு விட்ட பிறகு பொருள் ரீச் ஆகிடுச்சான்னு அவங்ககிட்ட என்கொயரி பண்ணுறது உண்டு. அவங்க எந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் நடணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் நான் கொடுக்குறேன். அந்த நட்டுட்டு ஒரு மாதம் கழித்து கூட அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன வளர்ச்சி இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குது, பரவாயில்லையா என்னங்கிற ஒரு பேக்கப்லாம் நான் எடுக்கிறது அந்த பழக்கம் உண்டு. ஏன்னா இன்றைக்கி வந்து பொருள் நம்ம கொடுத்தோம் காசு வாங்கணுங்கிற மாதிரியெல்லாம் என்னுடைய நோக்கம் கிடையாது. நல்ல பொருள்கள் கொடுக்குறோம், அந்த கொடுத்ததனுடைய பலன் அவங்களுக்கு இருக்கணும். அதுதான் வந்து எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா கோ 4 தீவனக்கரணை வந்து நாங்கள் வந்து காஞ்சிபுரம் ஒரு கஸ்டமருக்காக நாங்கள் வெட்டி ரெடி பண்ணியிருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா கரணையை வந்து நாங்கள் சுத்தப்படுத்துறதை வந்து சுத்தப்படுத்தி தோட்டத்தில் இருக்கிற கரணை இதை கோஃபோர் கட்டிங் வெட்டி அதை சுத்தப்படுத்தி அதை சின்ன சின்ன பீஸாக, அதாவது 2 கணு உள்ளது ஒரு கரணை, அந்த கணு உள்ளதை கரணை வெட்டி வச்சுருக்கிறோம். அதே மாதிரி அதில் பெரிய வேர்களாக சில பேர் வேர்கள் விரும்ப மாட்டாங்க. வேர்கள் ஆனால் நல்லா தலையுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் சில பேர் வேர்கள் விரும்பாதனால அந்த வேர்கள் கரணையை தனியாக எடுத்துகிட்டு நல்ல கரணைகளாக வெட்டி நாங்கள் வந்து பார்சல் பண்ணி இங்கே ரெடியாக வச்சுருக்கிறோம். சில பேர் வந்து எங்களுக்கு வந்து குச்சியாகவும் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க, வளர்த்தியான குச்சிக்கு கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த வளர்த்தியான குச்சிகளாக நாங்கள் கொடுத்துட்டு சாக்கில் போட்டு பேக் பண்ணி அனுப்பிச்சுட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அங்கே போய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுங்க. அவங்க ஒரு நேரம் கழித்து கூட மறுபடியும் அதை அப்படியே வச்சுருந்து கூட மீண்டும் இந்த தலையாத கரணைக்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் அந்த வசதிகள் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். தமிழ்நாடு பூரா நாங்கள் வந்து உடனடியாக அவங்க பணம் அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா உடனடியாக நாங்கள் வந்து உடனே அதை வெட்டி கரணைகளை பண்ணி இது மாதிரி சுத்தப்படுத்தி பேக் பண்ணி டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சி விட்றோம். அதே மாதிரி இது வந்து ஒரு காஞ்சிபுரம் ஒரு கஸ்டமருக்கு தான் போகுது. அதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த இதெல்லாம் ஒவ்வொரு சாக்குலேயும் நாங்கள் வந்து அதில் பேக் பண்ணி அட்ரஸ் எழுதி செல்ஃபோனோட அவங்க வந்து பேக் பண்ணி போட்டுருவோம். அவங்க வந்து பேமெண்ட்டு கட்டி 2 பேயில் போட்டுட்டனால அவங்க பேமெண்ட் கட்டி எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ கரணைகள்லாம் நான் வந்து இப்போ வெட்டும் போது இது மாதிரி விளைச்சல் உள்ள கரணைகளாக இருக்கணும். சில பேர் பச்சையாக இல்லையே என்ன இப்போ காஞ்சி போயிடுச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் வந்து பச்சையாக இருக்கிறது வந்து விளைச்சல் இருக்காது. இது மாதிரி வந்து சோவை காஞ்சி நம்ம கரணைகளாக வெட்டி கொடுக்கும்போது முளைப்பு திறன் நல்லாயிருக்கும், காய்ச்சலுக்கும் தாங்கும். ஏன்னா வந்து இப்போ இது முன்னாடி நாங்கள் டெஸ்டிங் எடுத்துருக்குறோம். அதாவது பச்சையாக இருக்கிற விளைச்சல் இல்லாத பருவத்துக்கு வராத கரணைகள் நம்ம வந்து நட வரோம் அப்படின்னா நிறைய பழுதுகள் வரும், முளைக்காது, காஞ்சி போயிடும். ஆனால் இது மாதிரி விளைச்சல் உள்ள ஒரு கரணைகள் பண்ணும்போது காயாது, முளைப்பு திறன் அருமையாக இருக்கும். இது வந்து பின்னாடி உங்களுக்கு காய்ச்சலும் தாங்கக்கூடியது. சில பேர் அனுபவத்தில் விவசாயிகளே சொல்லிருக்காங்க, நாங்கள் 2 வகையான கரணை கொடுத்துருக்குறோம், பச்சையாக தேவைன்னா பச்சையும் கொடுத்துருக்குறோம், இது மாதிரியான கரணையும் கொடுத்துருக்குறோம். அதில் வந்து இது மாதிரி கரணை தான் நல்லா இருக்குதுன்னு விவசாயிகள் அனுபவத்தில் சொல்லியிருக்காங்க எங்கிட்ட நேரடியாக. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு 100க்கு ஒரு 10 கரணை சேர்த்தி அனுப்பிச்சி விடுவோம். இப்போ 10,000 கரணை இருக்குதுன்னா ஒரு 1000 கரணை நாங்கள் வந்து சேர்த்தி அனுப்பிச்சி விட்ருவோம். அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு திருப்தி. அதனால் ரேட்டு வந்து நாங்கள் அந்த ரேட்டு கொடுத்தாலும் ரேட்டில் காம்ப்ரமைசேஷன் எதுவும் பண்ணிக்கிறதால, ஆனால் கரணைகள் வந்து சேர்த்தி கொடுத்து நல்லா தரமான கரணையாக நாங்கள் கொடுத்துட்றோம். இந்த ஒரு ரகம் வந்து ரொம்ப ஒரு அருமையான ரகம். இந்த பசுந்தீவனத்தில் பார்த்திங்கன்னா நிறையா ரகங்கள் இருக்குது. அதில் கோ 1லேருந்து கோ 5 வரலும் இருக்குது. கோ 1, 2, 3, 4, இந்த கோ 4 ரகம் தான் அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா கோ 5வது ரகம் என்ன ஆகுதுன்னா, நம்ம இது கரணைகள் நட்டுட்டு நம்ம ஒரு கட்டிங் பண்ணிவிட்டு அடுத்த கட்டிங் பண்ணிங்கன்னா வேறு கரையான் பிடிச்சிட்டு அந்த தூறுகள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒரு 1000 தூர் இருக்குது அப்படின்னா அடுத்த ரெண்டாவது கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 தூறுகள் இருக்காது. அப்புறம் அதுக்கு அடுத்த கட்டிங் பார்த்தீங்கன்னா இன்னொரு 50 தூர் இருக்காது. அப்புறம் அடுத்த பார்த்திங்கன்னா ஒரு 50 தூர் இருக்காது. இது மாதிரி தூறுகள் வந்து கரையான் பிடிச்சி குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் கோ 4 பார்த்துக்கிட்டேன்னா நம்ம தமிழ்நாட்டில் கிளைமேட்டுக்கு வந்து உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது.
சொனை இருக்காது. யார் பார்த்தாலும் விவசாயிகள் பார்த்திங்கன்னா சொனை இருக்குதா, சொனை இல்லையா அப்படின்னு தான் கேட்குறாங்க. என்னுடைய இப்போ தட்டு பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா சொனையே இருக்காது. ஒன்றும் நல்லாவே அருமையாக இருக்கும், எந்த சுனைத்தன்மையும் இருக்காது. இதுக்கு முன்னாடி நாங்கள் வேறு வேறு ரகம்லாம் வெளிநாட்டு ரகம்லாம் வந்தது. அந்த ரகம்லாம் நாங்கள் போட்டுட்டு அதனுடைய தீமைகளை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் இப்போ வந்து பர்டிகுலராக இந்த Co4 தீவனக்கரணை இதோடு சேர்ந்த மற்ற பசுந்தீவனங்கள் கொடுத்து நாங்கள் பால் பீசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வெளிநாட்டு ரகம்லாம் பார்த்துட்டுனாலும் மாடுகளுக்கு வந்து சினை பிடிக்கும் தன்மை குறைவு அப்படின்ட்டு நிறைய ஃபார்மர்கிட்டேருந்து எங்களுக்கு பதில் கிடைக்கிது. நிறையா ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து சொல்கிறாங்க, Co4 தவிர மற்றது வேறு போட்டிங்கன்னா அது வந்து குறைச்சிங்க. ஏன்னா இப்போ சூப்பர் நெப்பின்னு ஒரு ரகம்லாம் கொடுக்குறாங்க. அந்த ரகம்னால நிறைய மாடுகளுக்கு வந்து சினை பிடிக்கிற தன்மை இல்லைன்ட்டு ரிப்போர்ட் கிடைக்குது. அது வந்து விவசாய அனுபவத்தில் தான் அதை சொல்ல முடியும். அதனால் ஒவ்வொரு விவசாயியும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இதை நான் ப்ளஸ் இன்னொரு விஷயம்னா கோழி வளர்ப்புக்கு நான் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சிறு வந்து தட்டுகளாக இருக்கும்போது கட் பண்ணி கோழிகளுக்கு போட்டுட்டா அருமையாக சாப்பிடும். ஆடு, மாடு, கோழி மூணுக்குமே இந்த Co4 வந்து நல்லா கொடுத்து நல்லா சாப்பிடுது. ஒன்றும் எங்களுக்கு கலைக்கிறதெல்லாம் இல்லை, நல்லாவே சாப்பிடுது. எல்லா விவசாயிகளும் இது மாதிரி ஒரு ரகத்தை தேர்ந்தெடுத்து பயிர் பண்ணி மாடுகளுக்கு அளிக்கிறது சிறந்ததுங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. இது மற்ற அறிவியல் நிலையத்துலேயும் இதுதான் ரிப்ளை கொடுக்குறாங்க. இது மாதிரி வந்து Co4 தீவனம் போடுங்க, வேறு வெளிநாட்டு ரகம்லாம் போட்டிருந்தீங்க அதை குறைச்சிட்டு Co4 போடுங்க அப்படின்னு தான் அவங்களே சொல்லியிருக்காங்க. அதனால் என்னுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். தேவையான போது கருணைகள் வந்து வருஷம் பூரா நான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எப்போ வேணாலும் நீங்கள் வந்து வாங்கி பயன்பட்டுக்கலாம், எந்த ப்ராப்ளம் இருக்காது. விவசாயிகளுக்கு என்னுடைய அட்வைஸ் இதுதான். நன்றி.